கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின்படி பரிசுத்த ஆவியானவர் யார் என்ற வார்த்தையின் கீழே அவர் வரங்களை கொடுப்பவர் என்று சொல்லி நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் அவர் பற்பல பாஷைகளை பேசுகின்ற வரத்தை கொடுக்கிறார் என்று பரிசுத்த வார்த்தையிலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். பற்பல பாஷைகளை பேசுதல் என்பதற்கு முன்பதாக அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்தியர்கள் முதலாம் நிருபம் பதினான்காம் அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்களை நாம் வாசிக்கின்ற போது, அன்பை நாடுங்கள், ஞான வரங்களை விரும்புங்கள், விசேஷமாய் தீர்க்க தரிசனத்தை விரும்புங்கள். ஏனெனில் அந்நிய பாஷைகளில் பேசுகிறவன் ஆவியினாலே ரகசியங்களை பேசினாலும் அவன் பேசுகிறதை ஒருவனும் அறியாதிருக்கிறபடியால் அவன் மனுஷரிடத்தில் பேசாமல் தேவனிடத்தில் பேசுகிறான். பற்பல பாஷைகளுக்கு முன்பதாக அந்நிய பாஷையை குறித்து பரிசுத்த வார்த்தைகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த வார்த்தைகளை நாம் வாசிக்கின்ற பொழுது வசனம் நான்கு சொல்கிறது, அந்நிய பாஷையில் பேசுகிறவன் தனக்கே பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான் என்று வசனம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, ஒன்று கொரிந்தியர் பதினான்கு ஐந்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, நீங்கள் எல்லாரும் அந்நிய பாஷைகளை பேசும்படி விரும்புகிறேன் என்று அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அப்படி என்றால் கர்த்தருடைய ஜனங்கள் அல்லது கர்த்தருடைய விசுவாசி அந்நிய பாஷைகளை பேசுவது அவசியம் என்பதை குறித்து நாம் இந்த பகுதியிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஆனாலும் இதை குறித்து அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கர்த்தருடைய நாமத்தினாலே கர்த்தருடைய ஜனங்களை பார்த்து கேட்கின்ற பொழுது, இந்த அந்நிய பாஷைகளை நீங்கள் பேசுவதினாலே அல்லது பரிசுத்த ஆவியினாலே நீங்கள் நிரப்பப்படுவதனாலே ஆண்டவர் உங்களுக்குள்ளே அன்பை ஊற்றுகிறார் என்பதை நாம் இன்னும் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். நாம் ரோமாபுரியார்கள் நிருபம் ஐந்தாம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ரோமர் ஐந்து ஐந்து ஐந்திலே நாம் வாசிக்கின்ற போது, மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் என்று நாம் வாசிக்கிறோம். யாரெல்லாம் பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்தை பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் தேவ அன்பினாலே நிறைந்திருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் ஆதி திருச்சபையிலே கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்டவர்கள் ஒருவருக்கொருவர் இணக்கமுடன் உடன் காணப்பட்டார்கள், அன்பை வெளிப்படுத்தினார்கள், விசுவாசிகள் ஒருமித்திருந்தார்கள், ஒரே இருதயம் காணப்பட்டது என்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். இப்பொழுது நாம் பற்பல பாஷையை குறித்து நாம் கர்த்தருடைய வார்த்தையை மிக கவனமாக நாம் கேட்போம். பெந்தேகோஸ்த் என்னும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் கூடி வந்திருந்தார்கள். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்க முடியும். அப்பொழுது அங்கே ஒரு சம்பவம் நடைபெறுகிறது. அக்கினிமயமான நாவுகளைப் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் எல்லாரும் அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது. அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்திருந்த வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளில் பேசத் தொடங்கினார்கள். பற்பல பாஷைகளை பேசினார்கள் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வாக்கியத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். நாம் தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்கின்ற பொழுது, அந்த சத்தம் உண்டான போது திரளான ஜனங்கள் கூடி வந்து தங்கள் தங்கள் பாஷையிலே அவர்கள் பேசுகிறதை அவர் அவர்கள் கேட்டபடியினால் கலக்கம் அடைந்தார்கள். இவர்கள் எல்லாரும் கலிலேயர் அல்லவா? இவர்கள் எப்படி நம்முடைய ஜென்ம பாஷைகளில் பேசுகிறார்கள் என்று சொல்லி அவர்களுக்குள்ளே ஒரு கலக்கமும் ஒரு பிரமிப்பும் உண்டாயிற்று என்பதை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். அப்படி என்றால் அங்கே பல நாட்டை சேர்ந்தவர்கள் அல்லது பல மொழியை பேசினவர்கள் கூடி வந்திருந்தார்கள் அல்லது அங்கே இருந்தார்கள். அவருடைய பாஷையிலே கலிலேயராகிய இவர்கள் கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்டு பற்பல பாஷைகளிலே பேசினார்கள் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, நான் நடந்த ஒரு சம்பவத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஒருவேளை நாம் வழக்கத்தின்படியே நம்முடைய படிப்புகள் முடிந்த பின்பு, பிஎட் முடிந்த பின்பு தமிழ்நாட்டிலே வேலை கிடைக்காது என்று சொல்லி கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூன்று பேர் நாகாலாந்தில் உள்ள டிமாப்பூர் பட்டணத்திற்கு கடந்து சென்றோம்.
அது டிசம்பர் மாதமாய் காணப்பட்டபடியினாலே கடும் குளிர் அங்கே நிலவிக் கொண்டிருந்தது. ஒருவேளை அடுத்த நாள் எல்லாரும் பற்பல பாடசாலைக்கு இன்டர்வியூக்காக கடந்து சென்றோம். என்னிடத்துல பிஎட் படிப்பு இருந்ததினாலே அவர்கள் உடனே ஒரு பாடசாலையிலே என்னை தேர்வு செய்தார்கள். இன்னொரு சகோதரனையும் தேர்வு செய்தார்கள். ஆனால் ஆங்கிலத்திலே மறுமொழி ரெஸ்பான்ஸ் பண்ண வேண்டி இருந்ததுனாலே இருபத்தி மூன்று பேரிலே பதினெட்டு பேர் அடுத்த நாளே தமிழ்நாட்டை பார்த்து வந்துவிட்டார்கள். ஓரிரு நாட்கள் பாடசாலைக்கு கடந்து சென்றேன். அங்குள்ள கால சீதோசன நிலைமை ஒத்துவராதபடியினாலே கிட்டத்தட்ட இருபது நாட்கள் படுத்த படுக்கையாய் நான் மாறிவிட்டேன். என்னால் ஒன்றும் செய்யல செய்ய இயலவில்லை. என்னோடு கூட மலைக்கனி என்று இன்னொரு சகோதரர் இருந்தார். நாங்கள் இருவரும் ஒரே கிராமத்தை உடையவர்கள். அவர் எனக்கு தேவையானவைகளை, குறிப்பாக அந்த அன்னப்பால் கஞ்ச், அதை அடிக்கடி போட்டு கொடுத்து கொண்டே இருந்தார். ஒருவேளை என்னை செலக்ட் பண்ண அந்த ஸ்கூல்லேருந்து சிலர் வந்து பார்த்தார்கள், அப்படியே திரும்பி போய்விட்டார்கள். இருபது நாட்கள் படுத்த படுக்கையாக நான் மாறிவிட்டேன். என்னுடைய வாழ்க்கையிலே அந்த மலைக்கனி என்ற அந்த தம்பியை நான் ஒருபோதும் மறக்க முடியாது. அதே போல இறையில் படித்து கொண்டிருந்த பொழுது ரெவரண்ட் ஜான் சாமுவேல் அவர்களை ஒருபோதும் மறக்க முடியாது. அவ்வளவு உதவி செய்திருக்கிறார்கள் இருவரும். இருபது நாட்கள் கழித்து மெதுவாக எழுந்து நடக்க ஆரம்பித்தேன். மெதுவாய் மெதுவாய் நடந்து என்னுடைய பலவீனத்தின் மத்தியிலும் லோனா இங்கிலீஷ் ஸ்கூல் டிமாப்பூரில் இருக்கிறது. அது ஒரு பெரிய மிலிட்ரி கேம்ப் அடுத்தாப்பிலே அது காணப்படுகிறது. அந்த பாடசாலைக்கு போகிற வழியிலே ஒரு பேப்டிஸ்ட் சர்ச் உண்டு. அந்த ஆலயத்திற்கு சொல்லுவோமே என்று சொல்லி நான் கடந்து சென்றேன். அங்கே பாஸ்டர் ஒருவர் காணப்பட்டார். அவரை நான் பின்னாடி விசாரித்த பொழுது அவர் திருமணம் முடிக்காத பாஸ்டர், சிபிஎம் பாஸ்டருக்கு ஏற்ற ஒரு பாஸ்டராக அங்கே காணப்பட்டார். அங்கே அநேக ஸ்திரீகள் காணப்பட்டார்கள். எல்லாரும் ஏகமாய் ஆண்டவரை துதித்து ஸ்தோத்தரித்து ஏதோ ஒரு பாஷைகளை பேசிக்கொண்டே இருந்தார்கள். நான் மட்டும் தமிழ்நாட்டிலிருந்து ஒருவராக அங்கே பலவீனத்தின் மத்தியிலே கடந்து சென்றேன். அப்பொழுது ஒரு சகோதரி கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்டு பற்பல பாஷைகளை பேசுகிற அந்த அனுபவத்திலே என்னை குறித்து தமிழிலே என் நிலைமையை குறித்து தமிழ் மொழியிலே மிக தெளிவாய் பேசினார்கள்.
என்னுடைய கஷ்டங்கள் எல்லாவற்றையும் குறித்து மிக தெளிவாய் பேசினார்கள். ஆவியானவர் என்னை பலப்படுத்தினார், என்னை பலப்படுத்தினார். உனக்கு சுகம் உண்டாகிறது என்று சொன்னார்கள். தமிழிலே தெளிவாய் பேசினார்கள். நான் ஆவியானுடைய பிரசன்னத்தை உணர்ந்தேன், பலப்பட்டேன். ஆண்டவர் என்னை பலப்படுத்தினார், எனக்கு சுகம் உண்டாயிற்று. ஆனால் நான் எழுந்து அந்த அந்த கூடுகை முடிந்த பின்பு எழுந்து நேர பாஸ்டர்கிட்ட போனேன். பாஸ்டர், யாரும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் இருக்கிறார்களா என்று கேட்டேன். இல்லை, நீங்களும் நானும் மட்டும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள், நான் திருமணம் முடியாத ஒரு பாஸ்டர் என்று சொன்னார்கள். அந்த அம்மா தமிழ்ல தெளிவாய் பேசின பொழுது பாஸ்டர் அதை ஆங்கிலத்திலே அதற்கு தெளிவான ஒரு வியாக்கியானமும் கொடுத்தார். இந்த நிகழ்வை என்னால் மறக்க முடியவில்லை. நேர பாஸ்டர்கிட்ட போனேன். பாஸ்டர், இந்த பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்வது எப்படி என்று கேட்டேன். நிறைய வசனங்களை கொடுத்தார். ஓராண்டுகள் அங்கே இருந்தேன். அந்த ஆலயத்திலே நான் சென்று கொண்டிருந்தேன். நிறைய வசனங்களை கொடுத்தார். ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் நிரப்புவார் என்று சொன்னார். நான் அந்த வசனங்களை எல்லாம் சொல்லி ஜெபம் பண்ணேன். ஆனால் அந்த பரிசுத்த ஆவியானவரை பெறுவதற்காக கிட்டத்தட்ட ஏழு வருடங்கள் எனக்குள்ளே இருந்த அந்த தீராத தாகம் இருந்தபடியினாலே ஏழு வருடங்கள் காத்திருந்து கர்த்தருடைய கிருபையினாலே அந்த அபிஷேகத்தை பெறும்படியாய் ஆண்டவர் உதவி செய்தார். ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு பற்பல பாஷைகளில் பேசினார்கள். வேதத்தில் உள்ள எல்லாம் உண்மை. நான் அதை கேட்டபடியினாலே நான் நிச்சயமா இதை சொல்லுகிறேன். எனக்குள்ளே ஒரு பெரிய வாஞ்சை உண்டாயிற்று. ஆவியானவர் பற்பல பாஷைகளினாலே நிரப்புகின்ற பொழுது அந்த அந்த பாஷைக்குரியவர்களோடு கூட பேசுகிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. குறிப்பாக பற்பல பாஷை என்பது ஒரு வரம். இது எல்லாருக்கும் அல்ல, சிலருக்கு என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் அபிஷேகத்தை குறித்து அல்லது அந்நிய பாஷைகளை குறித்து அல்லது பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்படுவதை குறித்து அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிறார், எல்லாரும் அந்நிய பாஷைகளை பேசினால் நல்லது என்று சொல்லுகிறார். எல்லாரும் பேசும்படியாய் விரும்புகிறேன் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் கர்த்தருடைய ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டு ரட்சிப்பின் அனுபவத்திலே நிலைத்திருந்து பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்படுவது அவசியம் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது.
என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஏதோ நாம் ஆலயத்திற்கு செல்லுகிறோம் என்று நாம் நினைக்கிறோம். சங்கீதக்காரன் அழகாய் சொல்லுகிறார், நான் இப்படியே உம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் காத்திருந்து, உம்முடைய சமூகத்தில் காத்திருந்து உம்முடைய வல்லமையும் மகிமையும் கண்டேன் என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய பரிசுத்த ஆலயத்திலே வல்லமை உண்டு, மகிமை உண்டு. இதை காணும்படியாய் நான் சொல்ல வேண்டும் என்பதாக வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. இவ்வளவு காலம் அப்படியே மேலோட்டமாகவே வந்து விட்டோம். ஏதோ ஒரு ஆராதனை, காணிக்கை போடுகிறோம், கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார், வந்து விடுகிறோம் என்று சொல்லி வந்து விட்டோம். ஆனால் அதை காட்டிலும் மேலான ஒரு அனுபவம் உண்டு, மேலான ஒரு அனுபவம் உண்டு. அந்நிய பாஷைகளை பேசுகிறது. அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிறார், உங்கள் எல்லாரிலும் நான் அதிகமாய் அந்நிய பாஷைகளை பேசுகிறேன் என்று சொல்லுகிறார். அந்நிய பாஷை, பற்பல பாஷை, பற்பல பாஷையும் வரம் என்பதை குறித்து வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, பல ஆண்டுகளாக ஆலயத்துக்கு செல்லுகிற ஒரு நபராய் காணப்படலாம். ஆனால் ஆதி திருச்சபையிலே காணப்பட்ட இவ்விதமான ஒரு அனுபவம், இவ்விதமான கர்த்தருடைய பிரசன்னம், பற்பல பாஷைகளை பேசுகின்ற ஒரு அனுபவம், அதை நாமும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எவன் எவனுக்கு கொடுக்க ஆண்டவர் சித்தமாய் இருக்கிறாரோ அவனை நிரப்புவார். ரட்சிப்புக்கு அடையாளமாக தேவ ஆவியினாலே நிரப்பப்பட்டு தேவனுக்கேற்ற கிரியைகள், தேவனுக்கேற்ற செயல்பாடுகளாய் நாம் மாறிவிடுவோம். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, நீங்கள் தேவனுடைய செய்கைகளாய் இருக்கிறீர்கள் என்று வசனம் சொல்லுகிறது. இன்னொரு வார்த்தையிலே வாசிக்கினால், நாம் அவருடைய சாயலாய் மாறுவோம், மறுரூபமாகுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அவ்விதமான அனுபவத்துக்கு உள்ளே கடந்து வருவோம். கர்த்தர் உங்களை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார், தம்முடைய வல்லமையினால் உங்களை நிரப்புவார். நீங்கள் ஆதி திருச்சபையில் உள்ள ஜனங்களுக்கு ஒப்பான ஒரு சாட்சி உள்ள ஜனமாய் மாறி விடுவீர்கள். கர்த்தர் அப்படி உங்களுக்கு செய்வாராக. ஆமீன், ஆமீன்.